சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே நமக்குள்ளும் இருக்கிறவர். நல்லா நீங்க புரிந்து கொள்ளுங்க. வெளிப்படுத்தல் ஏழு பதினைந்துல வசனத்தின்படி நான் சொல்றேன். ஏழு பதினைந்து, ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருக்கிறார், வாசமாய் இருப்பார். சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறவர் பிதான்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல, எல்லா கிறிஸ்தவர்களும் அவர் பிதா, அதிகாரம் உள்ளவர், நம்மளை சிருஷ்டித்தவர், பரலோகத்தின் தேவன். அந்த பரலோகத்தின் தேவன் தான் நமக்குள் வாசமாய் இருப்பார், வேறொருவர் அல்ல. வேறொருவர் என்று பரிசுத்த ஆவியை நீங்க சொன்னீங்கன்னா வேறொரு ஆவியை சொல்றீங்க, வேறொன்றை சொல்லுகிறீர்கள். ஜாக்கிரதையாயிருங்கள். வேத வசனங்களின் கருத்தை புரிந்து கொள்ளுங்க. இந்த வார்த்தை சொல்லுது, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் ஒருவர் தான், அவர் உங்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். இந்த விசுவாசிக்கிற இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. ரோமர் எட்டு ஒன்பது. தேவனுடைய ஆவியில் உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். அந்த தேவனுடைய ஆவி என்ன? அவரே சொல்கிறார், Christ வின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. தேவனுடைய ஆவி என்பதும் Christ வின் ஆவி உள்ளது என்பதும் வெவ்வேறுன்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கானா, அவன் ரட்சிக்கவே படாதவன், அவன் தேவ ஆவியை பெறாதவன். தேவ ஆவியை பெறாதவன் தேவ பிள்ளையே இல்லை அப்படின்ற அர்த்தம். ஏனென்று சொன்னால் அவருடைய ஆவியினாலே நாம முத்திரை பெற வேண்டும். இந்த வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், தேவன் வாசமாயிருந்தால் என்று சொல்லி அர்த்தம். தேவன் வாசமாயிருக்கணும்னா அவர் ஆவியா இருந்தால் நமக்குள் வாசமாய் இருக்க முடியும். புரிந்து கொள்ள வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்து அதை தான் சொல்லுகிறது. அப்ப இந்த வார்த்தை தேவனுடைய ஆவி என்றால் Christ வின் ஆவி என்று சொல்லி அர்த்தம். Christ வின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே நம்மை மேய்ப்பவர். புரிந்து கொள்ளணும், நம்முடைய மேய்ப்பர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். சங்கீதம் இருபத்தி மூன்று சொல்லுகிறது, கர்த்தரே மேய்ப்பர், கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார். புதிய ஏற்பாடு வசனம் சொல்லுகிறது, இயேசு Christ வை நம்முடைய மேய்ப்பர் என்று காண்பிக்கிறது. அவரே நல்ல மேய்ப்பர் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா யோவான் பத்து பதினொன்று சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்கு தன் ஜீவனை கொடுக்கிறான். கொடுத்தார், அவர்தான் அவர்தான் நல்ல மேய்ப்பன் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தர் என் மேய்ப்பர் என்று பழைய ஏற்பாடு புத்தகமும் சொல்லுகிறது. ஆனால் இவர் யார் தெரியுமா? வெளிப்படுத்தல் ஏழு பதினேழு சொல்லுகிறது, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த வசனம் என்ன தெரியுமா எக்ஸ்பிளைன் பண்ணுது? சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர், சிங்காசனத்தின் மத்தியிலே இருக்கிறவர் யாரா? ஆட்டுக்குட்டியானவர். அர்த்தம் என்னன்னா நமக்கு புரியணும், உனக்காக மனிதனாய் வெளிப்பட்டவர், உனக்காக பலியாக வெளிப்பட்டவர், உனக்காக மாம்சத்திலே வெளிப்பட்டதான் அந்த தேவன் என்று அர்த்தம். உனக்காக ஆட்டுக்குட்டியை போல தன்னை அர்ப்பணிக்கிறதற்காக வெளிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர்.
அப்ப நமக்கு புரிகிறதற்காக ஆட்டுக்குட்டியானவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார் எழுதப்பட்டிருக்கு. அது அர்த்தம் என்ன? சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற இவரே ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து விசுவாசிக்கிறவர்களை தான், மற்றவர்களை கிடையாது. விசுவாசிக்கிற என்ன? தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டான் விசுவாசிக்கிறவர்களை தான். அவர்கள் தான் மந்தைக்குள்ள காணப்படுறாங்க. அவர்கள் தான் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறாங்க. இயேசு வேறொருவர் சொல்றவங்க இன்னும் ரட்சிக்கப்படல, மந்தைக்குள்ளவர்கள். அதிலே ஒருவராயிருந்தால் இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க வசனத்தின் படி இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டால் தேவன் ஒருவர் என்பதை புரிந்து கொள்ளுங்க. அது இயேசு Christ வை குறிக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்க. திருத்துவத்தை நம்ம வெளியில வாங்க. இல்ல Jehowah சாட்சிகள் தான் சத்தியத்தை சொல்றாங்கன்னு நினைச்சா அதுல இருந்து வெளியில வாங்க. வேதம் அப்படி சொல்லவே இல்லை. உண்டாக்கப்பட்டவர் நம்மளை ரட்சிக்க முடியாது. இரண்டாவது, தேவன் நம்மளை ரட்சிக்க முடியாது. தேவன் ஒருவர், சர்வ வல்லமை உள்ளவர், அவர் சர்வத்திற்கும் மேலான தேவன், அவர் தான் நம்மளை ரட்சிக்க முடியும். அதுதான் ரோமர் ஒன்பது ஐந்து சொல்லுகிறது. எடுத்து நீங்க வாசித்துக் கொள்ளுங்க. மாத்திரமல்ல, புரியலனா வெளிப்படுத்தல் ஏழு பதினேழு இன்னும் அதை விளக்குகிறது. அந்த ஆட்டுக்குட்டியானவர் யார் என்று சொல்லி இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். யாரு ஜீவ தண்ணீர்? யாரு ஜீவ தண்ணீரை நான் கொடுப்பேன்னு சொன்னது? யோவான் ஏழுல சொல்றாரு, ஆண்டவராகிய இயேசு Christ தாகமா இருக்க வேண்டிய இடத்துல வாங்கன்னு சொல்றார். ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவர் அவர். அது தேவன் தான் கொடுக்க முடியும் இல்லையா? தொடர்ந்து வசனம் சொல்லுகிறது, தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். அந்த ஆட்டுக்குட்டியான வேற, அவர் மட்டும்தான் தேவன். காரணம் என்ன? ஆட்டுக்குட்டி என்பவர் தேவன் அல்ல, தேவன் என்பவர் நமக்கு ஆட்டுக்குட்டியாக வெளிப்பட்டார். ஆட்டுக்குட்டின்னு மாத்திரம் நினைச்சிட்டு இருக்காத, அவர் தேவனுடைய குமாரன் மாத்திரம் நினைச்சுக்காத, தேவனுடைய குமாரனாய் வெளிப்பட்டார், அதாவது ரூபத்தில் வெளிப்பட்டார் என்று அர்த்தம். அவர் தான் சர்வ வல்லமை உள்ள தேவன். அறிக்கை பண்ண முடியலன்னா ரட்சிப்படைய முடியாது, வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம்.